தெரியுது. இந்த பளிச்சு இந்த வெளிச்சம் பட்டாலே கண்ணெல்லாம் வலிக்குது. சட்னி கதை அது அவங்களுக்கு புரியுது ப்ரோ அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. ஆமாம் ப்ரோ. நாளைக்கு அப்படி வச்ச என்ன ஆகுமோ அக்கா? சூப்பர் மாதவ் ப்ரோ. அவ்வளோதான் கதை கந்தல். அந்த வெளிச்சம் தெரியுது, அதான் லைட்டு அப்பப்போ மூடி வச்சிருக்கேன், எதுவும் நினச்சிக்காதீங்கன்னு. கண்ணு வலிக்குது, ரொம்ப பார்க்க முடியல, அதனால் அப்படியே மூடி வச்சுக்கிறது. கண்டிப்பாக அடி விழும் ப்ரோ அப்படிங்கிறாங்க. அக்கா. இங்கிலீஷ் டீச்சர் அக்கா அவங்க. அப்படியா? பாரா சூப்பர் மாதவ் ப்ரோ. என்ன ஒன்றுமே தெரியல. கீர்த்தி சிஸ்டர் அந்த வெளிச்சம் தெரியுது, கண்ணு வலிக்கு சிஸ்டர், அதான் கொஞ்சம் மூடி வச்சுருக்கேன் சிஸ்டர். கீழே மட்டும்தான் தெரியும், மேலே கொஞ்சம் மூடி வச்சுருக்கேன். அந்த வெளிச்சம் பாருங்கள் பளிச்சுன்னு இருக்கா, அதை படிக்கும்போது கண்ணும் தலையும் வலிக்கு சிஸ்டர். மாதவா ஹாய் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். கம்படி தான் விழுகும். டீச்சர் அவங்க சொல்லவே இல்லை மாதவ் ப்ரோ, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே. டீச்சர் ஓகே சிஸ். ஆமாம் சிஸ்டர், அது தலை வலிச்சிட்டே இருக்குது சிஸ்டர். அப்படியே பார்த்தாலே தலைவலி வந்துடுது சிஸ்டர். இப்படி பார்க்குறோமா அந்த வெளிச்சத்துக்கு அதுக்கும், அதனால் கொஞ்சம் மறைச்சி வச்சுக்கிறேன் சிஸ்டர், வேறு ஒன்றும் இல்லை. ஹாய் உருட்டு கீர்த்தி சிஸ் வாங்க. Gym confirm. Okay Madhav bro, work out ஆகும், ஒர்க் அவுட் ஆகும்.
Sis okay okay Keerthi sister. அந்த லைட்டு வெளிச்சம் தான் சிஸ்டர் செட்டே ஆக மாட்டுக்கு, தலைவலியே வந்துடும் போல் இருக்குது. என்னாச்சு கீர்த்தி சிஸ் இன்னைக்கு ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க? Late late late. Keerthi sister உங்கள் ஸ்பேனரும் எடுத்தாச்சு. வணக்கம்டா கீர்த்தி சிஸ் அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. அக்கா கீர்த்தி ரிமூவ் பண்ணுங்க. பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் எம்கே ப்ரோ. பண்ணியாச்சு பண்ணியாச்சு. இப்படி வச்சுக்கிருவோம். அப்பா ரொம்ப நேரம் இப்படி வச்சு பேச இப்படி கண்ணெல்லாம் வலிச்சிடுச்சு. நீ எல்லாத்துக்கும் ரிமூவ் பண்ணியாச்சு M K bro. Hi Sundar bro, வாங்க வணக்கம். நெட்வொர்க் இஷ்யூ தான் சிஸ்னால இன்னும் நான் உங்களுக்கு sis. Okay Keerthi sister. Why Keerthi அப்படிங்கிறாங்க எம்கே ப்ரோ. சுந்தர் ப்ரோ நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா சுந்தர் ப்ரோ? குளிருது அப்பா, ஃபேனை குறைச்சி வச்சே இந்த குளிர் குளிருது. கேர்ள்ஸ் பேனர் இருக்கட்டும் எம்கே அண்ணா அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. அதுக்கும் சண்டை கட்டுவாங்க மாதவ் ப்ரோ, கேட்பாங்க. அது எதுக்கு யார் மனசும் கஷ்டப்படக்கூடாது, எல்லாத்துக்கும் காமனாக எடுத்து விட்டுருவோம் சுந்தர் ப்ரோ. அதனால் எல்லாத்துக்கும் எடுத்து விட்டுறது நல்லது மாதவ் ப்ரோ. யார் மனசு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு வரக்கூடாது. ஆனால் எடுத்துடலாம். யாருக்கும் வேண்டாம் ப்ரோ. ஆமாம் எம்கே ப்ரோ. உருட்டு கீர்த்தி சொல்லாத எம்கே, நான் உருட்டு இல்லை, அந்த உருட்டு நான் மலரு அப்படிங்கிறாங்க. ஹே ஹே சொல்லுங்கள் ரமேஷ் ப்ரோ. தம்பி அஞ்சில் வச்சுருக்கேன்க்கா. அஞ்சில் வச்சுருக்கீங்களா? இங்கே ரெண்டோ ஒன்றுலேயே தான் ஓடுது. குளிர் பயங்கரமாக இருக்குது, செம்ம குளிர் மாதவ் ப்ரோ. ஃபேனே ஆஃப் பண்ணிடலாம் போல் இருக்குது, முடியலை.